ஹாய், இன்றைக்கி ப்ளம் கேக் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ரொம்ப ஈஸியாக நம்ம வீட்டில் உள்ள பொருட்களை வச்சு ஈஸியாக செஞ்சிடலாம். இதை செய்கிறதுக்கு மூணு ஆரஞ்சோட ஜூஸ் எடுத்திருந்தேன். இது கூடவே மூணு ஸ்பூன் அளவுக்கு காஞ்ச முந்திரி பழம், மூணு பேரிச்சம்பழம், மூணு அத்திப்பழம் இதெல்லாம் கட் பண்ணி அதோட ஆட் பண்ணிக்கிட்டேன். இதை தனியாக எடுத்து வச்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம ஒரு பாத்திரத்தில் ஒரு கப் அளவுக்கு மைதா மாவு, கால் கப் அளவுக்கு கொக்கோ பவுடர், அரை டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் பவுடர், கால் டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா, ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு சால்ட்டு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை தனியாக எடுத்து வச்சிடலாம். நெக்ஸ்ட்டு மிக்சி ஜாரில் முக்கால் கப் அளவுக்கு சுகரு, இது கூடவே ஒரு சின்ன துண்டு அளவுக்கு பட்டை, ரெண்டு ஏலக்காய், ரெண்டு கிராம்பு சேர்த்து பவுட்ரு பண்ணி தனியாக எடுத்து வச்சிடலாம். நெக்ஸ்ட்டு ஒரு கால் கப் அளவுக்கு சுகரை கேரமலைஸ் பண்ணிவிட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு லெமன் ஜூஸ் விட்டு மிக்ஸ் பண்ணி இதை தனியாக எடுத்து வச்சிடலாம். நெக்ஸ்ட்டு ஒரு பாத்திரத்தில் கால் கப் அளவுக்கு பட்டர் சேர்த்து நல்லா பீட் பண்ணலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதை நல்லா பீட் பண்ணிவிட்டு பவுட்ரு பண்ணி வச்சுருந்த அந்த சுகரையும் சேர்த்து நல்லா பீட் பண்ணணும். இது கூடவே ரெண்டு முட்டையும் சேர்த்துக்கலாம். நல்லா பீட் பண்ணி எடுக்கணும், முட்டையோட ஸ்மெல் வராத அளவுக்கு. கண்டிப்பாக முட்டையோட ஸ்மெல் வராது, ஏன்னா நம்ம ப பட்டையோட பொடி, ஏலக்காய் பொடி அதெல்லாம் சேர்ந்துருக்கிறதுனால அந்த ஸ்மெல்லு வந்து நமக்கு வராது. ப்ளஸ் வந்து நம்ம ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெனிலா எசன்ஸும் ஆட் பண்ணணும். அப்போ அந்த முட்டையோட ஸ்மெல் கண்டிப்பாக இருக்காது. வெனிலா எசன்ஸ் சேர்த்து நல்லா பீட் பண்ணிவிட்டு நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருந்த அந்த கேக் கேக் பேட்டரையும் இதில் நம்ம வந்துட்டு இந்த கேக் பவுடரையும் நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து இந்த ஆரஞ்சு ஜூஸில் ஊற வச்சுருந்த அந்த ட்ரை ஃப்ரூட்ஸையும் ஆட் பண்ணிவிட்டு ஒரு கப் அளவுக்கு எல்லா நட்ஸும் சேர்ந்து கட் பண்ணி வச்சுருந்தேன், அதையும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். அப்புறம் கேரமலைஸ் பண்ணி வச்சுருந்த சுகரு, ஒரு அரை கப் அளவுக்கு பால் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு ஹனியும் சேர்த்து ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். நெக்ஸ்ட்டு ஒரு கேக் டின் எடுத்து கீழே ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு மேலே ஒரு பட்டர் ஷீட் போட்டுட்டு நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாவை வந்து அதில் ஆட் பண்ணிக்கலாம். மாவு சேர்த்து நல்லா கீழே ரெண்டு தட்டு எட் தட்டி எடுத்துட்டோம் அப்படின்னா எதுவும் ஏர் பபிள்ஸ் இருந்ததுன்னா அதை விட்டுரும். மேலே டெக்கரேஷனுக்காக கொஞ்சமாக நட்ஸ் ஆட் பண்ணியிருந்தேன். இப்போ நம்ம வந்து பேக் பண்ணி எடுத்துக்கலாம். த்ரீ ஃபிஃப்டி டிகிரி செல்சியஸில் அவனில் டுவெண்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் வச்சு எடுத்துட்டோம்னா சூப்பராக கேக் ரெடி ஆயிரும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சாஃப்டான கேக்கு நம்ம வீட்டில் நம்மளே ஈஸியாக செஞ்சிடலாம். குழந்தைங்களுக்குலாம் ரொம்ப பிடிக்கும். Thank you, thanks for வாட்சிங்.